கோவை அக்டோபர் ஒன்பதாம் தேதி கோவை அவிநாசி மேம்பாலம் திறப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்று வரும் அவிநாசி சாலை உயர்மட்ட மேம்பால பணிகள், காந்திபுரம் பகுதியில் நடைபெற்று வரும் பெரியார் நூலகம் அறிவுசார் மையம் கட்டுமான பணிகளை தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு நேரில் ஆய்வு செய்தார். மேலும் பணிகளை விரைந்து முடித்திட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இந்த கட்டிடம் பல்வேறு துறைகளில் அனுமதி சான்று, தடையில்லா சான்று பெற்று இந்த பணிகள் துவங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பொங்கலுக்கு முன்பு இந்த நூலகத்தை திறக்க வேண்டும் என முதலமைச்சர் ஆணையிட்டுள்ளதாகவும் கூறினார். இந்த நூலகத்தை கலைஞரின் குருநாதரான பெரியார் பெயரிலேயே அமைக்கலாம் என்று முதல்வர் அறிவித்து பெரியார் நூலகம் என்ற அடிப்படையில் இந்த கட்டிடம் கட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பொங்கலுக்கு முன்பு எந்த தேதியில் திறக்கலாம் என்று முதல்வர் இசைவு தருகிறாரோ அப்போது முதலமைச்சரால் இந்த நூலகம் திறக்கப்படும் என தெரிவித்தார். அது மட்டுமின்றி அவிநாசி உயர்மட்ட மேம்பாலம் நான்காண்டுகளில் கட்டி முடித்திருக்க வேண்டும். ஆனால் ஒன்பது மாத கா ஒன்பது மாத காலம் தாமதமாகிவிட்ட விட்டதாக தெரிவித்த அவர், அதற்கு காரணம் பல்வேறு ஷிப்டிங் பணிகள், மின்சார இணைப்புகள், நில எடுப்பு பணிகள் ஆகியவற்றால் தாமதமானதாக தெரிவித்தார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஓரு கோடி ரூபாய் திட்ட மதிப்பில் கட்டப்பட்டு வருவதாகவும், அதே சமயம் விமான நிலையம், ஹோப் காலேஜ், நவ இந்தியா மற்றும் அண்ணா சிலை ஆகிய நான்கு இடங்களிலும் ஏறு பாலம், இறங்கு பாலம் அமைக்கப்படும் என்றும் இதனால் போக்குவரத்து எளிதாகும் என தெரிவித்தார். அடுத்த மாதம் முதலமைச்சர் கோவைக்கு வருகை தர உள்ள நிலையில் அப்பொழுது அந்த பாலத்தை திறந்து வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஆய்வு செய்யப்பட்டதாகவும், இந்த மாத இறுதிக்குள் பணிகளை முடித்து விடுவோம் என்று ஒப்பந்ததாரர் கூறியிருப்பதாகவும் தெரிவித்த தெரிவித்த அமைச்சர் ஏ வ வேலு, முதலமைச்சர் அக்டோபர் ஒன்பதாம் தேதி கோவைக்கு வருவதாக தகவல் பெறப்பட்டுள்ள நிலையில் அன்றைய தினமே பாலத்தை திறப்பதற்கு ஏற்பாடு செய்வோம் என்றார். மேலும் இந்த மேம்பாலம் கட்டுவதற்கு காலதாமதமாக முக்கிய காரணம் ரயில்வே துறை என தெரிவித்த அவர், ரயில்வே துறை அதிகாரிகளிடம் பேசி பொறியாளர்களை வைத்து ஒப்புதல் அளித்த பிறகுதான் ரயில்வே பகுதியில் பாலங்கள் கட்டப்படும் என்றார். அவிநாசி மேம்பாலத்தில் தனியார் ஹோட்டல் அருகே தூண் வருவது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வருவது குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அவர், தனியார் ஹோட்டலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீதிமன்றத்தில் வழக்கு உள்ளது, அதனை நாங்கள் சந்தித்துதான் வருகிறோம் என்றும் இது குறித்து நாங்கள் நீதிமன்றத்தில் விளக்கமும் அளித்துள்ளோம். அதற்காக எல்லாம் இந்த பாலம் திறப்பு தடையாகாது என கூறினார். இந்த வழக்கு முடியும் போது அங்கு இறங்கு பாலத்தை நாங்கள் அதற்கு ஏற்ப அமைத்துக் கொள்வோம் என்று தெரிவித்தார். பொதுப்பணித்துறையில் காலி இட பணியிடங்கள் இருப்பது குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அவர், பொதுப்பணித்துறை என்பது இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளதாகவும், கட்டிடத்துறை, நீர் மேலாண்மைத்துறை, அதில் எந்த அளவிற்கு காலி பணியிடங்கள் உள்ளது என்று அந்த அமைச்சரை தான் கேட்க வேண்டும் என கூறினார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆண்டு நிதியாண்டில் நம்முடைய கோயம்புத்தூரில் ஒரு நூலகம் அமைக்கப்பட வேண்டும் என்று முந்நூறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் ஒரு அறிவிப்பு செய்தார்கள். அதில் கட்டடப்பணி என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இருநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் கட்டடப்பணிக்கும், புத்தகம் மற்றும் ஒரு விஞ்ஞான உலகத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கணினி மூலமாக ஐந்து கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி அதற்காக அரசு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. இந்த பணியை பொறுத்தளவுக்கு ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டினார்கள். அவருடைய தொடர்ச்சியாக பொதுப்பணித்துறையிலே ஒப்பந்தம்லாம் கோரப்பட்டு முறையாக அனுமதிகள் எல்லாம் பெறப்பட்டு, அனுமதி என்று சொன்னால் அந்த பகுதியில் விமானம் செல்லுகிற பகுதி, அதனால் விமான விமான போக்குவரத்து துறையில் என்ஓசி, அது மாதிரி கட்டிடத்தில் டிடிசிபியினுடைய என்ஓசி, தீயணைப்புத்துறையினுடைய என்ஓசி, மாசு கட்டுப்பாடு துறையின் மூலமாக என்ஓசிகள்லாம் பெறப்பட்டு இந்த கட்டடப் பணிகள் துவக்கப்பட்டிருக்கிறது. இது நான் ஏழாவது முறை இங்கே வந்திருக்கிறேன் நான் இது தொடர்ச்சியாக. ஏன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் பொங்கல் தினத்துக்கு முன்னால் இந்த நூலகம் திறக்க வேண்டும் என்று எங்களுடைய துறைக்கு ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அரசின் சார்பாக இதற்கு ஆறு ஏக்கரா தொண்ணூற்றி ரெண்டு சென்ட் இதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கட்டுமான பணி என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் சதுரடி இதில் கட்டுமான பணி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் ஏறத்தாழ ஒரு லட்சம் புத்தகங்கள் இதில் கொண்டு வர முடியும். தரைத்தளம் முதல் முதல் தளம் வரைக்கும் எக்ஸலேட்டர் இதில் பொருத்தப்பட்டிருக்கிறது. நாலு லிஃப்ட் இதில் வந்து பொருத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோன்ற கழிவுநீர் சுத்திகரிப்பு வசதி, வாகனங்கள் நிறுத்துகின்ற அந்த அடிப்படையில் நான்கு சக்கர வார வாகனங்கள் ஏறத்தாழ இருநூறு வாகனங்கள் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்த முடியும். இருசக்கர வாகனம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஐநூறு இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் கலையரங்கம் ஒரு முன்னூற்றி ஐம்பது பேர் உட்கார்ந்து பார்க்கிற அளவுக்கு ஒரு கலையரங்கம் இங்கே அமைக்கெடுக்கிறோம். அதனை தொடர்ச்சி அறிவியல் மையம், குழந்தைகள் நூலகம், போட்டித் தேர்வுக்கான தனி ஒரு நூலகம், மாற்றுத்திறனாளிக்கென்று தனி பிரிவு, தமிழ் நூல் பிரிவு, ஆங்கில நூல் பிரிவு, தமிழ் நூல் பிரிவோடும் இல்லாமல் பருவ இதழ்கள் பிரிவு, டிஜிட்டல் நூலகம் என்ற அறிவியல் மையம் ஆகிய அடங்கியதாக இந்த நூலகம் அமையும். இந்த அறிவுக்கு பின்னால் முதலமைச்சர் அவர்கள் ஒரு முறைக்கு இரண்டு முறை தொடர்ந்து இந்த கோவை பகுதிக்கு வந்த பின்பு இது யார் பெயரில் இந்த நூலகம் வைக்கலாம் என்று முடிவு செய்து ஏற்கனவே கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஏற்கனவே மதுரையில் கலைஞருடைய திருப்பெயரால் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்று ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. கலைஞருக்கே குருநாதராக இருந்தவர், ஐயா தந்தை பெரியார் அவர்கள். ஏன்னா அவர் இந்த மாவட்டத்தை சார்ந்தவர். இப்பொழுது ஈரோடாக இருந்தாலும் ஒரு காலத்தில் ஒன்றுபட்ட கோவை மாவட்டத்தில் தான் தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த மண். எனவே பெரியாருடைய பெயரிலே அந்த நூலகம் அமைய வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். எனவே இது பெரியார் நூலகம் என்ற அடிப்படையில் தான் இந்த கட்டடம் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது. எனவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இது எப்பொழுது திறக்கலாம் என்று போய் பார்வையிட சொன்னார்கள். அதனால்தான் நானும் எங்களுடைய துறையினுடைய செயலாளர் அவர்களும் நம்முடைய லோக்கல் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் தலைமை பொறியாளர்களும் நாங்கள் ஒரு ஒரு பகுதியாக நாங்கள் ஆய்வு மேற்கொண்டதன் அடிப்படையில் முதலமைச்சரிடத்திலே சென்று பொங்கலுக்கு முன்னால் திறப்புழா செய்வதற்கு வேண்டிய பணிகளை எங்களால் துறையின் சார்பாக முடித்து தர முடியும் என்ற அடிப்படையில் முதலமைச்சருடைய தகவலுக்கு போய் சொல்லுவேன். அதற்கு பின்னால் அவர் என்ன தேதி கொடுக்கிறாரோ அந்த இசைவை பெற்று இந்த நூலகத்தை தந்தை பெரியாருடைய விளங்கும் அந்த நூலகத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய திருக்கரத்தால் அது திறந்து வைப்பார்கள். அதோடு மட்டுமல்ல, இதே இந்த கோயமுத்தூரை சிறப்பிக்கின்ற வகையில் அவிநாசி உயர்மட்ட பாலம் அது நான்காண்டில் கட்டி முடித்திருக்க வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் நெடுஞ்சாலைத்துறையிலும் பொதுப்பணித்துறையிலும் ஒப்பந்த காலத்துக்கு முன்னாலே நாங்கள் கட்டியிருக்கிறோம். அது பாலமாக இருந்தாலும் சரி, அது நூலகமாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த நூலகம் கூட இருபத்தி நாலு ஒப்பந்த காலம் காலம் ஆனால் அதுக்கு முன்னாலே இந்த நூலகத்தை கட்டுவதற்கு வேண்டிய ஒப்பந்தார் அழைத்து பேசி அதற்கு வேண்டிய துறையின் சார்பாக என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அது செய்து கொண்டிருக்கிறோம். அது போன்று இந்த அவிநாசி பாலமும் கட்டியிருக்கணும். ஆனால் ஒன்பது மாத காலம் காலதாமதம் ஆகிவிட்டது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா, பல்வேறு வகையில் ஷிஃப்டிங் அதை ரொம்ப காலம் எடுத்துக்கிச்சு. ஏன்னா அது கார்ப்பரேஷன் ஏரியான்றதால குடிநீர் அதை உடனே கட் பண்ணிட முடியாது, கழிவு நீர் கட்டிட கட் பண்ணிட முடியாது, அது மாதிரி மின்சார இணைப்புகள், இது போன்ற மக்களுக்கு நேரடியாக ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கிற பல்வேறு துறைகளை அணுகி அவைகளெல்லாம் வந்து நீக்குவதற்கு வேண்டிய காலதாமதம் ஆகிவிட்டது. அதனில் நிலையெடுப்பு, அதாவது இறங்கு பாலம் ஏறு பாலம், அவைகள்லாம் அமைக்கிற இடங்களில் பல இடங்களிலே வந்து நிலையெடுப்பு எடுக்க வேண்டிய பணிகள் இருந்தது. ஆனால் அந்த பணிகளும் கொஞ்சம் மூலமாக தொய்வு ஏற்பட்டது. ஆனாலும் முதலமைச்சர் அவர்கள் இந்த பாலத்தை விரைந்து திறக்க வேண்டும் என்று எங்களுடைய நெடுஞ்சாலைத்துறைக்கு ஆணையிட்டார்கள். எனவே இந்த பாலம் உடனே அது திறக்கப்பட வேண்டும் என்பதற்காக அந்த பாலத்தையும் நாங்கள் வந்து ஆய்வு செய்தோம். அந்த அடிப்படையில் இது கோல்டு வின்னர் பகுதியிலிருந்து ஆரம்பித்து உப்பிலிப்பாளையம் வரை இந்த சாலை மேம்பாலம் அமைந்திருக்கிறது. இதனுடைய நீளம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஏறத்தாழ பத்து கிலோமீட்டர் தூரம் இதனுடைய தூரம். நாலு வழித்தடம் கொண்ட பாலம் இந்த பாலம். இது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஓரு கோடி ரூபாய் இதனுடைய திட்ட மதிப்பீடு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு கோடி ரூபாய் இதனுடைய திட்ட மதிப்பீடு. இதில் கோவை விமான நிலையம், ஏன்னா இது வந்து பெரும்பான்மையாக கோவை விமான நிலையத்துக்கு போகிற பொழுது தான் காலதாமதம் ஏற்படுகிறது. நகரப்பகுதியிலிருந்து போகிற பொழுது முக்கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆகுகிறது என்ற நிலைப்பாடு. அதை கொஞ்சம் நேரத்தை குறைக்கணும்னு சொன்னால் விமான நிலையத்தை ஒரு இறங்கு பாலம் அமைக்கணும் அப்படின்னு டிசைன் பண்ணி விமான நிலையத்தில் ஒரு இறங்கு பாலம், ஹோப் காலேஜில் ஒரு இறங்கு பாலம், நவ இந்தியா மற்றும் அண்ணா சிலைக்கிட்ட இறந்து ஆக நான்கு இடங்களில் இறங்கு பாலம் அமைக்கப்படுகிறது. எனவே இந்த நாலு சந்திப்புகளில் ஏறு பாலம் இறங்கு பாலம் அமைப்பதன் மூலமாக இந்த அவிநாசி சாலையில், அது குறிப்பாக வடபகுதி சேலம், ஈரோடு இது போன்ற பகுதிக்கு போகிற வண்டிகள் விரைந்து செல்வதற்கு இந்த பாலத்தின் மூலமாக அரசின் சார்பாக வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் எங்களுடைய துறையுடைய தனிமை தனி அதிகாரி மிஸ்டர் சந்திரசேகர் டெக்னாலஜி அவரெல்லாம் வைத்து ஒப்பந்ததாரரெல்லாம் அழைத்து பேசி அந்த அடிப்படையில் அடுத்த மாதம் முதலமைச்சர் அவர்கள் இங்கே கோவைக்கு வர இருக்கிறார்கள். ஏன்னா அந்த தேதியிலேயே இந்த பாலத்தை திறந்து வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் ஆய்வு செய்த பொழுது ஒப்பந்ததாரரும் எங்களுடைய சம்பந்தப்பட்ட தலைமை பொறியாளரும் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி, இந்த மாதம் முப்பதாம் தேதிக்குள் நூறு சதவீத பணிகளும் நாங்கள் முடித்து விடுவோம். அதனால் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து எப்பொழுது வேணாலும் இந்த பாலத்தை திறப்பதற்கு நீங்கள் முதலமைச்சரிடத்தில் இசைவை பெறலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் தொலைபேசியில் முதலமைச்சருடைய தனிச் செயலாளருக்கு நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூருக்கு வருவதாக எனக்கு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒன்பதாம் தேதி முதலமைச்சரிடத்தை உறுதி செய்த பின்பு அந்த ஒன்பதாம் தேதியே இந்த பாலத்தை திறப்பதற்கு வேண்டிய பணிகளை நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக நாங்கள் ஏற்பாடு செய்வோம். நான் மீண்டும் சொல்கிறேன், முதலமைச்சர் அவர்கள் ஒன்பதாம் தேதி அந்த தேதியை உறுதி செய்தால் அந்த தேதியிலேயே இந்த பாலத்தை திறக்க வேண்டிய வேண்டிய பணிகளை நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக அதை நாங்கள் ஏற்பாடு செய்வோம். இன்னொன்று, இந்த காலதாமதத்துக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த ரயில்வே போர்ஷனு ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் வந்து ரயில்வே போர்ஷன். எப்போ ரயில்வே போர்ஷன் வந்துட்டாவே இந்த ரயில்வே துறைகிட்ட பேசி அவங்ககிட்ட வந்து சம்மதிக்க வச்சு அவங்க என்ஜினியரை கொண்டாட வச்சு அவங்க வந்து ஒரு ஒப்புதல் பண்ண ஒரு படம் தான் ரயில்வே பகுதியில் எப்பவுமே பாலம் கட்ட முடியும். அது ஒரு காரணம். ஏறத்தாழ ஆறு மாத காலம் இது தாமதமானதுக்கு முழுக்க முழுக்க ரயில்வே துறை தான் அதுக்கு காரணம். ஒரு முறைக்கு பல முறை வந்து நானே நேரடியாக தொலைபேசியில் சம்மந்தப்பட்ட அலுவலர்கிட்ட பேசினேன். அதுமாதிரி எங்களுடைய தனி அதிகாரி இதுக்குன்னு நாங்கள் ஏற்கனவே அந்த முதலமைச்சர் அவர்கள் ஸ்பெஷல் ஆஃபீஸர் ஃபார் the டெக்னிக்கல்னு ஒருத்தரை போட்டிருக்கிறார். அதுதான் மிஸ்டர் சந்திரசேகர்னு சொல்லி அவரே நேரடியாக அனுப்பி பேசின அடிப்படையில் தான் அந்த எங்களுக்கு அந்த அனுமதி கிடைச்சதால் தான் இந்த பாலத்தை கட்டி முடிக்க முடிஞ்சது. அதனால் மாண்பு முதலமைச்சருடைய இசைவை பெற்று அந்த பாலத்தை நாங்கள் முடிப்போம்.
சார், இந்த தனியார் ஹோட்டலுக்கு சாதகமா அந்த ஒரு அவிநாசி பாலத்துல ஒரு தூண் வருதுன்னு சொல்லி ஒரு கோர்ட்ல கேஸ் வருது. அது என்ன ஸ்டெப் எடுக்க போறீங்க?
அண்ணா சிலைக்கு முன்பாக
அதாவது அது ஏன் காலதாமதம்னு கேட்டிங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியாக நான் சொல்லியிருப்பேன். தனியார் ஹோட்டலுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இயற்கையாக அப்பவுமே சொல்கிறேன் நான். வழக்கு மன்றத்தில் அந்த வந்து அந்த இறங்கு பாலம் சம்பந்தமாக வழக்கு மன்றத்தில் வழக்கு இருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து வழக்கை வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த இறங்கு பாலத்தை கட்டி முடிக்க வேண்டிய அடிப்படையில் தான் எங்களுடைய வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு தனியார் போட்ட கேஸின் அடிப்படையில் நாங்கள் பல வந்து நீதிமன்றத்தில் விளக்கம் சொல்லியிருக்கிறோம். எந்த அடிப்படையில் அந்த பாலத்தை நாங்கள் அமைத்தோம், எப்படி டிசைன் போட்டோன்றதெல்லாம் விளக்கம் சொல்லியிருக்கிறோம். அதற்காக இந்த பால திறப்புழான்னு இருக்காது. காரணம், அது வந்து எப்போ வழக்கு முடியுதோ அப்போ வந்து அந்த இறங்கு பாலத்தை நாங்கள் அமைச்சுக்குவோம். ஆனால் இப்போ வந்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு ஏனைய இறங்கு பாலங்கள் அந்த மெயின் பாலத்தை நாங்கள் திறந்துருவோம். நாங்கள்
சார், பொதுப்பணித்துறையில வந்து மூவாயிரத்தி ஐநூறு இடம் காலியா இருக்காங்க.
இந்த இரண்டாம் கட்ட மேம்பாலம் இருக்குல்ல சார்?
ஆ ஆ
பொதுப்பணித்துறையில பொதுப்பணித்துறையில மூவா மூவாயிரத்தி ஐநூறு பேர் காலி இடம் இருக்காங்க. அது எப்ப நிரப்புறது?
எங்களுடைய துறையில் வந்து இப்போ வந்து காலி பணியிடன்றது வந்து அமைச்சராக இருக்கிற என்னை விட உங்களுக்கு யாரோ சொல்லிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு அதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுலாம் கிடையாது. முதல்ல புரிஞ்சுங்க. அதாவது பொதுப்பணித்துறை என்று இந்த ஆட்சி வருவதற்கு முன்னால் பத்தாம் பொதுவாக சொல்லிடுறது. பொதுப்பணித்துறை என்பது இப்பொழுது இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று கட்டடத்துறை, அதுதான் பொதுப்பணித்துறை. இதிலிருந்து பிரிந்து போன துறைக்கு பேர் என்ன? நீர் மேலாண்மை துறைன்னு துறை. அந்த துறையில் எத்தனை வந்து காலி இருக்குதுன்றதை அவரை தான் நீங்கள் கேட்கணும், அந்த சம்மந்தப்பட்ட அமைச்சரை. பொதுப்பணித்துறையை பொறுத்தளவுக்கு நான்கு ரீஜனாக நான் தான் வந்து பிரித்தேன் முதல்ல, அதை புரிஞ்சுங்க. கோயம்புத்தூர் இருக்கிறவங்க கூட எங்கே போகணுன்னா ஒரு காலத்தில் மதுரையில் தான் போய் வேலை பார்க்கணும், இந்த நிலை தான் இருந்தது. கிருஷ்ணகிரியில் இருக்கிறவங்களாம் எங்கே போய் பார்க்கணுன்னா எல்லாம் போய் திருச்சியில் பார்க்கணும், இந்த நிலை தான் இருந்தது. ஒரு புகழ்பெற்ற இந்த ஊர் என்னன்னு கேட்டால் ஒரு காலத்தில் தென்னகத்தினுடைய மான்செஸ்டர் எதுன்னா கோயம்புத்தூர் அப்படின்னு சொன்ன காலங்கள்லாம் உண்டு. ஆனால் இங்கே ஒரு தலைமை பொறியாளர் கிடையாது. நான் வந்து அமைச்சரான உடனே முதலமைச்சர்கிட்ட சொல்லி இங்கே ஒரு ரீஜனல் ஆஃபீஸ் ஒரு சிஏ போடணும் அப்படின்னு சொல்லப்பட்டு புதியதாக ஒரு சிஏ பணி அனுமதி பெற்று இப்பொழுது மதுரையில் வந்து ஒரு ரீஜன், கோயம்புத்தூரில் ஒரு ரீஜன், திருச்சியில் ஒரு ரீஜன், சென்னையில் ஒரு ரீஜனுங்கிற நான்கு ரீஜன் இருக்கிறது. இந்த ரீஜனுக்கு வேண்டிய பொறியாளர்கள்லாம் முதலமைச்சர் அனுமதிக்கப்பட்டு அந்த அலுவலக அலுவலர்கள் அதுக்கு வேண்டிய அத்தனையும் நாங்கள் செய்திருக்கிறோம். ஒன்று, எங்களை பொறுத்தளவுக்கு அதாவது தலைமை பொறியாளர்கள் நிறைவு இருக்கிறது, கண்காணிப்பு பொறியாளர்கள் வந்து போதுமான அளவுக்கு இருக்கிறது. அதே போன்று நேரடியாக தளத்தில் நின்று வேலை செய்யக்கூடிய நிர்வாக பொறியாளர்கள் இ எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் அது முழுமையாக இருக்கிறது. அதற்கு உதவி இன்ஜினியர்கள் அது முழுமையாக இருக்கிறது. எப்போ வந்து வேக்கண்ட் வரும்னு சொன்னால் ஏஐ போஸ்ட் தான் மொதல் வேக்கண்ட் வரும் ஒரு துறைக்கு எப்பொழுதும். மீதெல்லாம் ப்ரொமோஷன் ஆகினே இருப்பாங்க அப்படியே. அந்த ஏஐ போஸ்ட் என்பது வருஷா வருஷம் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எப்போ எங்களுக்கு காலியாகுதோ, எப்போ காலியாகும், ரிட்டையர்மெண்ட் ஆனால் காலியாகிடும் அந்தந்த வருஷத்தில். அதை முறையாக நாங்கள் தமிழ்நாடு சர்வீஸ் கமிஷனுக்கு எழுதி அவைகளை நாங்கள் வந்து தொடர்ந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம். போன மாதம் கூட சரி, சர்வீஸ் கமிஷனில் ஏறத்தாழ நூறு பேருக்கு மேற்பட்டவர்கள் வந்து சர்வீஸ் கமிஷனில் எழுதி பாஸ் பண்ணி முதலமைச்சருடைய திருக்கரத்தாலே ஆணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அவங்களாம் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் இருக்கிறாங்க. அதனால் ஆண்டாண்டு இந்த பொதுப்பணித்துறையை பொறுத்தளவுக்கு ஓய்வு பெறுகிற பொழுது காலியிடம் ஏற்படும். அந்த காலியிடம் ஏற்படுகிற பொழுது தமிழ்நாடு தேர்வாணையத்திற்கு எழுதி நாங்கள் ஃபில்லப் பண்ணி தான் இருக்கிறோம். எங்கள் துறையை பொறுத்தளவுக்கு அதனால் எங்கேயும் தொய்வு ஏற்படவில்லை. வேலை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்கிறது என்னென்னா என்எம்ஆர். இந்த என்எம்ஆர் பணின்றது ரெண்டு துறையும் ஒன்றா இருக்கிற பொழுது என்எம்ஆர் போடப்பட்டது. அதுவும் அண்ணன் கலைஞர் காலத்திலே பத்தாண்டு நிறைவு செய்தவர்களெல்லாம் நிரந்தரமாக்க வேண்டும் என்று அப்பொழுது நிரந்தரம் செய்தார்கள். அதுக்கு பின்னால் இருக்குது. அது நாங்கள் வந்து முதலமைச்சரிட படிப்படியாக நிதிநிலைக்கு ஏற்ப அந்த என்எம்ஆர் வந்து ரெகுலேட் பண்ணுவோம். ரைட், மகிழ்ச்சி, நன்றி.